என்னுடைய சிறிய கண்டன பதிவை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். மூன்று மாதங்களுக்கு முன்னால் நடந்த பெங்களூர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திற்கு பக்கத்துக்கு நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திலே போலி வழக்காக புனையப்பட்ட ஹிஷான் புகாரி மற்றும் அவர்களினுடைய அவர் சார்ந்த ஐந்து நபர்கள் கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்ட நிலையில் தமிழகத்தினுடைய அமைப்புகளும் கூட்டமைப்பும் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் இணைந்து செய்த நடவடிக்கையின் காரணமாக அந்த பெங்களூர் குண்டுவெடிப்பு வழக்கு என்பது போலி, அது சித்தரிக்கப்பட்ட நாடகம். இதிலே கர்நாடக காவல்துறையும் தமிழக காவல்துறையும் நாடகமாடி இருக்கிறது என்ற உண்மையை இந்த தமிழக மக்களுக்கு உணர்த்தி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கொச்சையாக சொன்னால் தமிழக காவல்துறையினுடைய வக்கற்ற தன்மையை மக்கள் மன்றத்திலே தோலுரித்து காட்டிய அடிப்படையில் நாங்கள் வீரமானவர்கள் என்பதை வக்கற்றவர்கள் என்று நிரூபித்ததை இல்லை, நாங்கள் வீரமானவர்கள் என்று போலியாக மீண்டும் சித்தரிப்பதற்காக சித்தரிக்கப்பட்ட நாடகம்தான் மேலப்பாளையத்திலே கைப்பற்றப்பட்ட குண்டுவெடிப்பு வழக்கு. ஏன் இதை சொல்லுகின்றோம்? தமிழக காவல்துறையினுடைய இந்த தொடர் நடவடிக்கை, நீங்கள் உண்மையிலே குண்டு வைத்தவர்களை கைது செய்யுங்கள், குண்டு வெடித்து குண்டு வெடிப்பவர்களை நீங்கள் கைது செய்யுங்கள். ஆனால் தங்களினுடைய அந்த பதவியை பாதுகாத்துக் கொள்ளவும் வேறு யாருக்காகவோ வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் உண்மையை மறைத்து பொய்யான போலி நாடகங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மீண்டும் உங்களுடைய போலிகளை நாங்கள் வீதிக்கு கொண்டு வருவோம் என்ற அடிப்படையில் இந்த மக்கள் கூட்டம் இங்கே திரண்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த தமிழக காவல்துறை எத்தனை போலி நாடகங்களை நடத்தினாலும், இந்த தமிழக காவல்துறை எத்தனை பொய் வழக்குகளை முஸ்லிம் சமூகத்தின் மீது புனைந்தாலும் அதை வீதியிலே தோலுரித்து காட்டுவோம் என்பதை இந்த கூட்டம் மீண்டும் நிரூபித்திருக்கிறது. இந்தியாவில் நடக்கக்கூடிய எத்தனையோ படுகொலைகள், நடந்திருக்கக்கூடிய படுகொலைகள், போலி என்கவுண்டர்கள், நாட்டினுடைய பாராளுமன்ற தாக்குதல், நாட்டிலே நடத்தப்பட்ட இஸ்ரத் ஜஹானுடைய போலி என்கவுண்டர், இப்படி நாட்டிலே நடக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டால் அதற்கு பின்னணியிலே ஒரு அரசியல் சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, அரசியல் சதி அதைத்தான் சமீபத்திலே ஆர் எஸ் மணி அவர்கள் தோலுவித்து காட்டினார்கள். பாராளுமன்ற தாக்குதலிலும் இஸ்ரத் ஜஹானுடைய மும்பை அட்டாக்கிலும் இந்தியாவினுடைய உளவுத்துறையும் அரசு துறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது. அதே போன்றுதான் பெங்களூருடைய குண்டுவெடிப்பிலும் மேலப்பாளையத்திலே பொய்யாக வழக்கு புனையப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டு இருந்ததாக கைப்பற்றப்பட்ட வழக்குகளிலும் ஒரு அரசியல் பின்னணி இருக்கிறது. இந்த அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது. எப்பேற்பட்ட அரசியல் சூழ்ச்சியை அது மாத்திரமல்ல, யாரும் பொய் வழக்குகளிலும் பொய்யான வழக்குகளில் சிக்குவார்கள் என்றால் நிச்சயம் அவர்களுக்காக Social Democratic Party of India களத்திலே இறங்கி போராடும். குடும்பங்களை சந்தித்தோம், கைது செய்யப்பட்ட அந்த குடும்பங்களை சந்தித்தோம். அவர்கள் சொல்லுவதற்கும் சிறப்பு புலனாய்வு குழு காவல்துறை சொல்லுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதில் வேடிக்கை என்னவென்றால், ரொம்ப வேடிக்கை என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு திருட்டு கேஸ். இந்த திருட்டு கேஸ பிடிப்பதற்கு யாரை நியமிக்கணும்? போலீஸ் தானே நியமிக்கணும். சாதாரண திருட்டு கேஸை பிடிப்பதற்கு போலீஸை நியமிக்க வேண்டும். கள்ளனை நியமித்த என்னங்க நடக்குங்க? திருட்டு கேஸை பிடிப்பதற்கு திருடர்களை நியமித்தால் என்ன நடக்கும்? அதுதான் மேலப்பாளையத்தில் நடந்திருக்கிறது. குண்டு வெடிப்பை கண்டுபிடிப்பதற்கு இந்த ஊர் மக்களால் இந்த ஊரில் இருந்து ஒழுக்க ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட அதிகாரிகள் சிறப்பு புலனாய்வு குழு என்ற பெயரிலே உள்ள புகுந்திருக்கிறார்கள் என்றால் இவர்களால் எப்படி நீதி விசாரணை இங்கே கிடைக்கும்? எப்படி இவர்களால் உண்மையை சொல்ல முடியும்? அந்த அடிப்படையில் நாங்கள் இதை கேட்கின்றோம். சட்டம் ஒழுங்கு இந்த தமிழகத்திலே நிலை பெற வேண்டும். வீணான அச்சத்தையும் பீதியையும் பயத்தையும் இந்த மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை, சிறப்பு புலனாய்வு குழுவை தமிழக அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தங்களினுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வர வேண்டும். அதைத்தான் நாங்கள் இந்த மன்ற மக்கள் மன்றத்திலே வைக்கின்றோம். சட்டம் ஒழுங்கு எங்கெங்க தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு? தருமபுரியில நடக்காத சட்டம் ஒழுங்கா மேலப்பாளையத்தில் நடந்து விட்டது. மரக்காணத்திலே நடந்த சட்டம் ஒழுங்கு மீறலா மேலப்பாளையத்திலே நடந்து விட்டது. சாதியின் பெயரால், உயர் சாதியினுடைய ஆதிக்க வெறியால் தருமபுரியே தீக்கிரையானது. எங்கே போனது இது போன்ற இந்த போலீஸ் பதற்றம்? ஒன்றுமே இல்லாத அப்பாவி முஸ்லிம்களை குறிவைத்து வழக்குகளுக்காக தேடப்படக்கூடிய இது போன்ற இந்த நிலைகளிலே சட்டம் ஒழுங்கு மீறப்படுகிறது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகிறது, சட்டம் ஒழுங்கு சீர்குலைகிறது. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக முதலமைச்சருக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுகின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த மேலப்பாளையத்தினுடைய போலி குண்டுவெடிப்பு வழக்கில், குண்டு இருந்ததாக கைப்பற்ற வழக்கில் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் நாங்கள் இந்த மக்கள் மன்றத்திலே முன்வைக்கிறோம். அந்த சிறப்பு புலனாய்வு குழு பதினெட்டு கிலோ பார்சல் இருந்ததாக அங்கே கைப்பற்றினதாக செய்து கொடுத்தாங்க.
இந்த பதினெட்டு கிலோ பார்சல் இருந்ததாக சொல்லப்பட்ட செய்திக்கும் மக்களுடைய அந்த வீடுகளினுடைய சொல்லப்பட்ட செய்திக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் எந்த அடிப்படையில் நடந்திருக்கிறது என்று பார்த்தால், கடந்த சேலத்திலே நடந்த படுகொலைக்கு பிறகு நடந்த பத்திரிகைகளினுடைய வந்த செய்திகளினுடைய அடிப்படையில் நடந்தது அனைத்து. வார இதழ்கள், குறிப்பாக இரண்டு வாரங்களாக வந்த வார இதழ்களிலே வந்த அந்த கதை சிறப்பு புலனாய்வு குழுவினால் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நக்கீரனிலும் ரிப்போர்ட்டரிலும் வந்த செய்திகள் அப்படியே இந்த மேலப்பாளையத்தினுடைய வழக்காக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நீ பிடிக்க வேண்டியது யாரு? நீ பிடிக்க வேண்டியது யாரு? நேற்றைக்கு நடந்த வானவியல் ஜனதாவினுடைய கூட்டத்திலே மேலப்பாளையத்திலே தீவிரவாதிகள் தங்கியிருக்கிறார்கள் என்று பிஜேபியினுடைய ராதாகிருஷ்ணன் சொல்லுகின்றாரே, இந்த உளவுத்துறை சிறப்பு புலனாய்வு குழு நீ விசாரிக்க வேண்டியது யாரு? நக்கீரன் எழுதுறாங்க, யார் இந்த பத்திரிகைகளில் எழுதினார்களோ அது அப்படியே நீ கேசா போட்டிருக்க, இவர்களை பிடித்து விசாரணை செய், உண்மை வரும். பத்திரிகையில் எழுதினவர்களை பிடித்து விசாரணை செய். நேற்று பேசிய ராதாகிருஷ்ணனை பிடித்து விசாரணை செய், உண்மை வெளிச்சத்திற்கு வரும். ஆக பொதுஜன மக்களே, இந்த காவல்துறையினுடைய அடக்குமுறைகளையும் காவல்துறையினுடைய அராஜக போக்குகளையும் கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். நீ மாற்றமாக நீங்கள் வீதிக்கு தைரியமாக வாருங்கள் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். ஏனென்றால் பொய் வழக்குகள் புனைந்த, பொய் வழக்குகள் போட்ட, பொய் வழக்குகள் போட்டு முஸ்லிம் சமூகத்தை குற்றவாளிகளாக சித்தரித்த பாண்டே இன்று துரத்தப்பட்டு ஜாமீன் கேட்டு கெஞ்சி கூத்தாடி இன்று பிடிபட்டிருக்கிறார் இஸ்ரத் ஜஹானுடைய கொலையிலே. வழக்கு போட்ட அதிகாரி எப்படி ஜாமீன் கேட்டு பிச்சை கேட்டு ஓடி ஒளிஞ்சு எனக்கு எப்படியாவது காப்பாத்துங்க என்று இஸ்ரத் ஜஹானுடைய என்கவுண்டர்ல ஓடி உழைந்த அதிகாரி இப்பொழுது அகப்பட்டிருக்கிறார். அதே நிலையை நான் இங்கே சொல்லுகின்றேன். மேலப்பாளையத்திலே போலி வழக்கு புனைந்த அதிகாரிகள், மேலப்பாளையத்திலே போலி வழக்கு புனைந்த அதிகாரிகள் மக்கள் மன்றத்திலே ஓடி ஒளிந்து பிச்சை கேட்டு நாங்கள் தவறு செய்து விட்டோம், நாங்கள் தப்பு செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை மன்னித்து மடிப்பிச்சை தாருங்கள் என்று இந்த மக்கள் மன்றத்திலே கேட்கக்கூடிய காலம் நிச்சயம் உண்டு. உங்களை கூண்டில் ஏற்றாத வரை எங்களுடைய இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்பு கேட்ட நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி. எஸ்டிபிஐ ஜிந்தாபாத்.
ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம், இனியும் முஸ்லிம்கள் ஏமாற மாட்டோம், முஸ்லிம்கள் ஏமாற மாட்டோம். அடுத்ததாக இந்தியன் தௌஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் அப்துல் காதர் நண்பி அவர்கள் இருக்கின்றனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகுதான்.